இந்த அழகான 4 குட்டிங்களோட பப்பீஸ் அவங்களோட ரெஸ்கியூ பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த 4 சின்ன பப்பீஸையும் நாங்கள் வந்துட்டு அவங்க அம்மா வந்து இல்லை, அம்மா இறந்து போயிட்டாங்க. இந்த பப்பீஸ்க்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கால் வந்தது. அவங்கள போய் ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்தோம். குழந்தைங்க 4 பேரோட உடம்புலையும் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான, அதாவது லட்சக்கணக்கானன்னு கூட சொல்லலாம், அவ்வளோ பேன் அவங்க உடம்புல இருந்தது. பொதுவாக வந்து குட்டிங்க குட்டிங்க அப்படின்னு நான் சொல்கிறது யாருன்னா நாய்க்குட்டிங்களை தான் சொல்கிறோம். ஒவ்வொருத்தரும் வந்து டாக்ஸை வந்து என்ன சொல்லுவாங்க, பைரவான்னு கூப்பிட்டு செல்லமாக கூப்பிடுவாங்க, தெரு பிள்ளைகள்னு சொல்லுவாங்க, குழந்தைகள்னு சொல்லுவாங்க, அழகாக ஏதாவது ஒரு பேர் வச்சு கூப்பிடுவாங்க. நாங்கள் பொதுவாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா குட்டி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவோம். குட்டி அப்படின்னா சின்ன குட்டியாக இருக்கட்டும், இல்லை அது ரொம்ப வயசான ஒரு டாகாக இருந்தால் கூட எங்களுக்கு அவன் குட்டி தான். அதே மாதிரி பொண்ணாக இருந்தானா பாப்பான்னு சொல்லி கூப்பிடுவோம். இப்போ இந்த 4 குட்டிங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேனுங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பேனு அவ்வளோ நூற்றுக்கணக்கான பேனு, லட்சக்கணக்கான பேனு, ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேன் இருக்கும் 4 குட்டிங்க மேலேயும். அதை உடனே இதெல்லாம் என்ன செய்யும், இந்த பேன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அவங்க உடம்புல இருக்க ரத்தத்தை ஃபுல்லாக உறிஞ்சு குடிச்சிரும். ரத்தத்தை குடிச்சிருச்சு அப்படின்னா இந்த குட்டிங்களுக்கு கொஞ்சம் கூட தெம்பு இல்லாமல் போயிருங்க. தெம்பு இல்லாமல் போயிடும், காய்ச்சல் வந்துடும். காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னா அவங்க பால் குடிக்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. அப்படியே இந்த இது நிலமை நீடிச்சே போயிட்டு இருந்தது அப்படின்னா அந்த குழந்தைங்களோட கஷ்டமான ஒரு நிலமை, காப்பாற்ற முடியாத நிலைமைக்கு கூட அவங்க போயிடுவாங்க. அவங்களுக்கு உடம்புல வந்து நோட்டிக்ஸ் பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த பவுடரை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பக்கெட்குள்ளே போட்டுட்டோம். இப்போ வந்துட்டு அவங்க உடம்புல உள்ளே இருக்கக்கூடிய முடிக்குள்ளெல்லாம் இருக்கக்கூடிய அந்த பேன் எல்லாமே என்ன பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா வெளியில் ஓடி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒவ்வொரு குட்டியாக எடுத்து அவனுங்க மேலே இருக்கக்கூடிய பேன் எல்லாத்தையுமே ப்ரஷ்ஷை வச்சு தள்ளி விட்டோம், உதுத்து விட்டோம். ஏன்னா அந்த பேன் எல்லாமே செத்து போயிடும் அந்த நோட்டிக்ஸ் பவுட்ரு போடவும். ஒவ்வொன்றா ரிமூவ் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்து குளிக்க ஊற்றினோம். நல்லா குளிக்க ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணாங்க. அவங்களுக்கு அப்புறம் பால் கொடுத்து அவங்க ஹாப்பியாக ஃபீல் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க இப்போது நல்லா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டில் ஹாப்பியாக இருக்காங்க. அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அழகான குடும்பம் கிடச்சிருக்கு. இப்போ சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த ரெஸ்கியூ வீடியோ பாருங்கள். நமக்கு ஒரு சின்ன பப்பி வந்து இருந்தாங்க அப்படின்னா அவங்க உடம்புல பேன் இருந்ததுன்னா நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றது இதில் நல்லாவே தெரியும்.
நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். ஒரு சின்ன பப்பி இருக்குது அப்படின்னா அது பாருங்கள் எந்த அளவுக்கு லைஃப்பில் அதுக்கு போராட்டம் பாருங்கள். இந்த பேன்னால அதோட உயிருக்கே ஆபத்து வரக்கூடிய நிலைமைக்கு அவங்க தள்ளப்படுவாங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம செய்யணும். சின்ன பப்பியாகவும் இருக்கட்டும், பெரிய அடல்ட்டு குட்டிங்களாக இருக்கட்டும், நம்மளால் முடிஞ்ச உதவி நம்ம செய்யணும். ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், தண்ணி வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு சின்ன சின்ன ஹெல்ப்பு நாம் வந்து செஞ்சோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்க வந்து நம்மளை பார்க்கும்போது நன்றியோட வாலாட்டிட்டு காதுகளெல்லாம் மடக்கிட்டு குடுகுடுன்னு ஓடி வருவாங்க. இதில் பாருங்கள், இந்த பேனு பார்த்தீங்களா, இப்போது எத்தனை இருக்குன்னு பாருங்கள். லட்சக்கணக்கான பேனு ஃபுல்லாக செத்ததை ஃபுல்லாக வச்சுருக்கோம் பாருங்கள். இது ஃபுல்லாக அந்த குட்டிங்களோட ரத்தத்தை குடிச்சது அப்படின்னா அதுங்க என்னத்துக்கு ஆகுறதுங்க? இவங்களோட மைண்ட் வாய்ஸ் இப்போ என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
டேய் யார்ரா நீங்க? என்னடா பண்றீங்க? எங்க அம்மா எங்கடா? எங்க அம்மா கிட்ட இருந்து எதுக்குடா என்னை தூக்கிட்டு வந்தீங்க? ஐயோ, நான் தண்ணியில பார்த்து தண்ணியை பார்த்தாலே ஓடிடுவேன். என்னை எதுக்குடா இப்படி தண்ணிக்குள்ள உட்கார வச்சு குளிக்க ஊத்துறீங்க? எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு ஓடிடணும்டா. இவன்டா இவன். டேய் அடுத்து நம்ம தான் போல இருக்குடா. என்னமோ பண்றாங்க. இங்கிருந்து எப்படிடா எஸ்கேப் ஆகி ஓடுறது? போச்சு, நல்ல வசமா வந்து மாட்டிக்கிட்டோம் போல இருக்குடா.
இப்படி தாங்க இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போல்லாம் வந்து சின்ன குழந்தைங்க கூட என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தெருவில் போகிற நாயை பார்த்துட்டு கல்லை தூக்கி எறிஞ்சு அடிக்கிறது, இந்த மாதிரி செய்கிறாங்க. அந்த நாய் அப்படி ஒரு கொடூரமான மிருகமா அப்படின்லாம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லிட்டு பெரியவங்க பெற்றவங்க தான் நாம தான் அவங்களுக்கு புரிய வைக்கணும். அவங்களுக்கு இந்த உலகத்தை காமிச்சு கொடுத்து இந்த உலகத்தில் எப்படி வாழ்க்கையை பாதுகாப்பாக வாழணும், நம்மளை சார்ந்து வாழக்கூடிய பிற உயிரினங்களுக்கு பாதுகாப்பு எப்படி கொடுக்கணும், புண்ணியம் என்ன அப்படின்னு, நம்ம பாவம் புண்ணியம்னா என்ன அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்க வேண்டியது பெரியவங்களோட கடமை. நாமளே வந்துட்டு குழந்தைங்க கிட்ட நாயை பார்த்தா கல்லை தூக்கி அடி, இல்லைன்னா அது ஒன்றை வந்து கடிச்சிரும் அப்படின்னு சொல்லி தப்பான விஷயங்களை குழந்தைங்க கிட்ட எடுத்துகிட்டு போகக்கூடாது. இப்போ உள்ள காலகட்டத்துக்கு பெண் குழந்தைகளுக்கெல்லாம் எங்கேயுமே பாதுகாப்பே இல்லை. முதல்ல நம்ம பெற்றவங்க பெண் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை வந்து சொல்லி கொடுக்கணும். 10 ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட்டை வாங்கி போட்டோம் அப்படின்னா பின்னாடியே வாலாட்டிட்டு வரக்கூடிய ரொம்ப அன்பையும் பாசத்தையும் உயிரையே கொடுக்கக்கூடிய ஒரு ஜீவன் அப்படின்னா அது வந்து இந்த நாய்கள் தான். குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுப்போம். சொல்லிட்டு ஷாம்பு வந்து இருக்குது. அந்த ஷாம்புவை போட்டு தான் இவனுக்கு நல்லா தேய்ச்சி குளிக்க ஊற்றுறோம். அது என்ன செய்யும் அப்படின்னா, பேன்களோட முட்டைகளாக இருக்கட்டும் எல்லாமே வந்து செத்து போயிடும். நார்மலாக நம்ம ஹியூமன் ஷாம்பு யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ இந்த குட்டி பையனோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்குன்ட்டு பார்க்கலாமா? சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான்.
டேய், நீ என்னதான் எனக்கு சோப்பு போட்டு எனக்கு தேய்ச்சி தேய்ச்சி என்னை குளிக்க ஊற்றுனாலும் நான் கருப்பாக தான்டா இருப்பேன், கலர் மாறாது. ஐயோ காப்பாத்துங்களேன், எப்படிடா நான் ஓடுறது இங்கேருந்து தப்பிச்சு, வழி சொல்லுங்களேன்.